வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த இன்வெஸ்டிங் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இருக்காங்க, மியூச்சுவல் ஃபண்ட் ஆகட்டும் இல்லை ட்ரேடிங்லேயே இருக்கட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. ஆனால் இந்த மார்க்கெட் ட்ரெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு அக்ரெசிவான இன்வெஸ்டிங் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த momentum investing அப்படின்ற ஒரு டேர்ம் சொல்லுவோம் இல்லையா சார்? ஸோ momentum investing அப்படின்னா எக்ஸாக்ட்லி என்ன? ஸோ அது எப்படி நம்ம ரெகுலர் இன்வெஸ்டிங்லேருந்து டிஃபர் ஆகுது? உண்மையிலே அதிகமான Returns கொடுக்குமா? அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஸோ மொமெண்டம் இன்வெஸ்டிங்கிறது என்னன்னா, ஜென்ரலாக இது சிம்பிளாக இங்கிலீஷில் கான்செப்டில் வந்து சொல்கிறோம்னா, பை ஹை செல் ஹையர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். நார்மலாக ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்டிங் வந்து பை லோ செல் ஹை அப்படின்வோம்.
ஓகே. ம்.
இது வந்து buy high sell higher. So momentum இன்வெஸ்டிங்கில் ரெண்டு மூணு இம்பார்ட்டன்ட் க்ரைட்டீரியா என்னென்னா, நம்ம வந்து ப்ரைஸ் வந்து சீப்பாக இருக்கான்னு பார்க்க மாட்டோம்.
ம்.
That's not the criteria. Momentum investing வந்து அந்த ட்ரெண்ட் எப்படி போயின்னு இருக்கு, அந்த கம்பெனியோடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, அந்த ட்ரெண்ட் எப்படி இருக்குன்றது தான் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அந்த கம்பெனியோட ப்ரைஸ் ஹையாகவே இருந்தால் கூட it's a good idea in momentum investing. ஏன்னா அந்த மொமெண்டம்ல தான் அது இன்னும் ஜாஸ்தி விலை போக போகிறது இந்த ட்ரெண்டை.
ம்.
எப்போ அதை ஸ்டாப் பண்ணுவாங்கன்னா, அந்த ட்ரெண்டு ஸ்டாப் ஆகிற போது விற்றுருவாங்க. ஸோ momentum investing வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
அந்த கரெக்டான ட்ரெண்டை கண்டுபிடிக்கணும், அதில் இன்வெஸ்ட் பண்ணணும். ஹையாக இருந்தால் கூட you are investing because company is doing well or the stock is doing well. அதுக்கப்புறம் when the trend stops, அப்போ வித்துடணும் அண்ட் எக்ஸிட் ஆகணும்.
ஓகே.
ஸோ கொஞ்சம் குயிக்காக இருக்கணும் ஸ்ட்ராட்டஜி.
ஓகே. ஸோ நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இப்போ நமக்கு ஜென்ரலாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்லோகன் மாதிரி சொல்கிறதே இந்த பை லோ செல் ஹை அப்படிங்கிறது தானே சார்? ஸோ அப்போ இந்த பை ஹை அப்படிங்கிற கான்செப்டே வந்துட்டு இது ஒரு நேர்மாறான கான்செப்ட் மாதிரி இருக்கு இல்லையா சார்? ஸோ இப்போ ஹையாக இருக்கும்போது வாங்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு எந்த அளவுக்கு லாஜிக்கலாக இதுவாகும் சார்?
இது வந்து எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்கும் பொருந்தாது. இது வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இந்த மார்க்கெட்டை நல்லா புரிஞ்சு வச்சவங்களை தான் இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டை ஃபாலோ பண்ணோம்.
ம்.
It's a high risk strategy. ஏன்னா எல்லா கம்பெனியும் ஒரே மாதிரி க்ரோத் இருக்காது. இன்னி காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் கம்பெனிஸ் இருக்குது, இந்த ஸ்டீல் கம்பெனி, சிமெண்ட் கம்பெனி அதெல்லாம் இருக்குது.
ஓகே. ம்.
வேற சில கம்பெனிஸ்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி பேஸ்ட் கம்பெனி, இப்போது எக்ஸாம்பிள் வந்து ஜொமேட்டோ, இப்போ இட்டர்னல் இருக்கு இல்லையா, அந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா மிக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
குவார்டர் ஆன் குவார்டர் ஒரு 20-25% க்ரோத் காட்டுவாங்க. ஏன்னா அவங்க emerging company, new technology company அந்த மாதிரி.
ஓ.
ஸோ ட்ரெடிஷ்னல் கம்பெனிஸ், இந்த இமர்ஜிங் கம்பெனிஸ் ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னல் கம்பெனிஸ் வந்து 5-10% க்ரோத் காட்டும், இவங்க வந்து 30% க்ரோத்தில் க்ரோ ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ட்ரெண்ட் ஆஃப் the ஸ்டாக்கே வேற.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஹை ரிஸ்க், அதுக்காக இது வந்து எல்லாராலையும் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ரிஸ்க் சம்டைம்ஸ் சரியாக ஒர்க் அவுட் இல்லைன்னா டமால்னு விழும். ப்ளஸ் மார்க்கெட்டில் ஏதாவது ஒரு ட்ரெண்டு சேஞ்ச் ஆச்சுனாலும் the stock can crash. So it's a high risk strategy that's only meant for நல்ல புரிஞ்ச இன்வெஸ்டர்ஸ் தான்.
ஓகே. ஸோ இப்போ இது மார்க்கெட் ட்ரெண்ட் இருக்குது அப்படின்றது மாதிரி சொல்லியிருந்தோம்ல சார். ஸோ அதை எப்படி சார் டிஃபைன் பண்ணுறது? ஐ மீன், இப்போ பேசிக்கலி இப்போ ஒரு கம்பெனி அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா, இப்போ அவங்க ட்ரெண்டில் இருக்காங்க அப்படின்னா இப்போ அவங்க ஃபண்டமெண்டலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்களா, இல்லை அது ஒரு மார்க்கெட் சைக்காலஜி தான் அதை டிரைவ் பண்ணுமா சார்?
ஸோ ரெண்டுமே இருக்கு.
ம்.
பெரும்பாலும் வந்து அது trend is based on some fundamental factors.
ம்.
அந்த பிஸ்னஸ் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகுதுன்னு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏர்லி 2000ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் அதெல்லாம் வந்து அந்த மாதிரி தான் க்ரோ ஆயிருந்தது. குவார்டர் ஆன் குவார்டர் 20% க்ரோத் இருக்கும் அந்த கம்பெனிஸ். IT sector அப்போ தான் பூமாக இருந்தது அந்த டைமில், அந்த காலகட்டத்தில்.
ம் ம் ம்.
ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு they are called momentum stocks. Price ஹையாக இருக்குது, ஆனால் நான் இன்னைக்கு வாங்கலைன்னா நாளைக்கு டபுள் the price கொடுத்து வாங்கணுமோன்ற ஒரு நிர்பந்தத்தில் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணால் they also made a lot of money அந்த டைமில்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு செக்டர் செக்மெண்ட்டை பார்த்து ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கை வாங்கினாதான் நீங்கள் பணம் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு மொமெண்டம் இன்வெஸ்டிங்கில் எல்லா ஸ்டாக்கையும் ஜனத்தாவாக வாங்கி மொமெண்டமில் பண்ண முடியாது.
ஓகே சார். ஸோ இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்ன்றதே ஒரு பெரிய இது இல்லையா சார்? ஸோ இப்போ இன்னைக்கு நான் வாங்க மாட்டேன்னா நாளைக்கு நான் இன்னும் அதிகமான ப்ரைஸ் கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த மொமெண்டம் அப்படிங்கிறதையும் ஒரு ஸ்பெகுலேட்டிவ் நேச்சர் தானே சார் இது. ஸோ இந்த ஸ்பெகுலேஷனையும் இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டையும் எப்படி சார் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுறது? ஸோ அதே மாதிரி இப்போ ஒரு ட்ரெண்ட் வந்துட்டு முடியுது அப்படின்னா இப்போ இந்த இனிமே இந்த ட்ரெண்ட் இப்போ நான் வித்துறணும் அப்படிங்கிறத எப்படி சார் ஐடென்டிஃபை பண்ணுறது?
ரொம்ப கஷ்டம் இது. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மொமெண்டம் இன்வெஸ்டிங் வந்து and fear of missing out வந்து இது ரெண்டுமே two sides of the same காயினாக கூட இருக்கலாம், ரைட்?
ம். ம்.
இது வந்து எப்போ தெரியும்னா, நமக்கு வந்து பணம் பண்ணல, அந்த ஸ்டாக் நம்ம நினைச்ச அளவுக்கு போகலன்னா தான் அது ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்னு தெரியும். அது வரைக்கும் அது ஃபோமோவாக தான் இருக்கும்.
ஓகே.
இது ஒரு எக்ஸாக்ட் சயின்ஸ் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. இது வந்து experience of the fund manager, அவங்க எவ்வளோ டேட்டா ஸ்டடி பண்ணுறாங்க அதை பொறுத்து தான் வரும்.
ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஆர்டினரி இன்வெஸ்டர் வந்து மொமெண்டம் இன்வெஸ்டிங் ட்ரை பண்ணும்போது there is a good possibility that இந்த மாதிரி ஃபோமோன்னு நினச்சிட்டு ஒரு ஆர்டினரி ஸ்டாக்கை கூட இந்த மாதிரி ஹை வேல்யூவில் வாங்கி லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
ம். வாங்கிட்டு வாய்ப்பு.
நீங்கள் ரெண்டாவது கேள்வி கேட்டீங்க, நான் எப்போ எக்ஸிட் ஆகணும் when the trend is going to fallன்றது it's a billion dollar question.
ம். ம்.
அது வந்து யாருக்கு ஈவன் பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ்க்கு அதில் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் என்ன அட்வான்டேஜ்னா, அவங்க வந்து இந்த மாதிரி மொமெண்டம் இன்வெஸ்டிங்ல ஜென்ரலாக high Returns பார்த்துட்டீங்கன்னா, நீங்கள் even if you miss the first part, ரெண்டாவது பார்ட்ல வெளில வந்தீங்கன்னா கூட ஓரளவுக்கு ஓவராலாக நீங்கள் லாஸ்ல இருக்க மாட்டீங்க.
ம். இருக்க மாட்டோம். ஓகே. ஸோ இப்போ ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டரா, அதாவது ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரா இப்போ நான் மொமெண்டம் இன்வெஸ்டிங் பண்றேன் அப்படின்னா, இப்போ நான் அந்த ஸ்டாக்கை எப்படி சார் அனலைஸ் பண்ணணும்? இப்போ எந்தெந்த ஒரு டேட்டா மெட்ரிக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா சார்? ஸோ இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இதெல்லாம் இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா எதை சார் சொல்லுவீங்க?
பெரும்பாலும் என்னோட அட்வைஸ் வந்து ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக இருக்கீங்கன்னா தயவு செய்து வந்து மொமெண்டம் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன்.
வேணாம். ஓகே.
ஆனாலும் அதுக்கு ஒரு ரெண்டு மூணு அறிகுறி எனக்கு தெரிஞ்சு மொமெண்டம்க்கு என்னன்னா, அந்த செக்டர் வந்து ஜென்ரல் மார்க்கெட்டோட ஃபாஸ்டர் க்ரோத்தாக இருக்கணும்.
ஓகே.
இப்போ என்ன வந்து மார்க்கெட்டில் வந்து ஃபாஸ்டர் க்ரோத்தாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, technology companies, especially EV, electric vehicle related technology, அதான் புதுசு மார்க்கெட்டில், ரைட்?
ம். ம்.
அந்த மாதிரி இல்லை செமிகண்டக்டர் ஓரியன்ட் டெக்னாலஜி, அந்த மாதிரி ஒரு புது புதுவான ஒரு ஏரியாவில் தான் மொமெண்டம் உங்களுக்கு ஜாஸ்தி ஒரு ரோல் இருக்கும்.
ம். ம்.
Or digital space related companies இப்போ நிறைய வருது இல்லையா?
ம்.
அந்த டிஜிட்டல் ரிலேட்டட் கம்பெனிஸ், இந்த Zomato, Swiggy, all those are industries that are still forming, getting developed.
ம். ம். ம்.
It's not yet a fully formed area. அங்கே தான் உங்களுக்கு மொமெண்டம்க்கு ஜாஸ்தி ஆப்பர்ச்சுனிட்டி, பட் அங்கே தான் ரிஸ்க்கும் ஹை. ஸோ இன்வெஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணோன்னா, நான் எனக்கு புதுசாக ஜாயின் பண்ணுறேன், அந்த இதை பற்றி நல்லா படிச்சுக்கணும்.
ம்.
ப்ளஸ் ஒரே சமயத்தில் எல்லா பணமும் போடாமல் ஸ்டாகர் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி அதில் ஒரு கன்விக்ஷன் பில்ட் பண்ணோம் அந்த ஸ்டோரியில். அப்போது they will have a good experience நினைக்கிறேன்.
okay. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சன்ரைஸ் செக்டர்ஸ்ல வந்துட்டு இதுக்கு ஒரு நல்ல ஸ்கோப் இருக்கு இல்லையா சார்? ஸோ இப்போ நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னா, இப்போ நான் எந்த இடத்துல எக்ஸிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் சிக்னல் மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னா மார்க்கெட்ல எதை சார் பார்க்கலாம்?
அப்சல்யூட். அந்த மாதிரி ஒரு இது வந்து கிளியர் கட்டாக தெரியாது முன்கூட்டி. ஒன்று ரெண்டு விதம் வந்து நான் வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே I can determine my return expectations. So for instance, நான் ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுறேன், அந்த ஸ்டாக் டபுள் ஆன உடனே நான் என்னோட பணத்தை வெளில எடுத்துருவேன்னு டிசைட் பண்ணலாம். ஒன்று வந்து that's called prefixing my returns. இது வரைக்கும் தான் நான் பார்ப்பேன், அதுக்கப்புறம் வெளில வந்துடுவேன். இல்லை ஸ்டாப் லாஸ்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. நான் இந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இது வந்து 20% less than what my investment value வந்து அப்பவும் நான் எக்ஸிட் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு வச்சுக்கலாம் ஃபார்முலா.
ம். ம்.
மூணாவது வந்து ஒரு ஸ்டாக் வந்து மொமெண்டம்ல போயிட்டே இருக்கு, ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்கு, அப்போ நான் வந்து I can determine இனிமே வேணாம் அப்படின்ட்டு. ஸோ மூணு அறிகுறி இருக்கு. இந்த மூணுத்துல எது வேணாலும் இன்வெஸ்டர் சூஸ் பண்ணி they can go ahead.
Sir, இப்போ மார்க்கெட் இந்த ஒரு மொமெண்டம்ல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி இவ்வளோ நேரம் பேசணும். இப்போ இன்கேஸ் ஒரு கிராஷ் இருக்கு அப்படின்னா, இன்கேஸ் இப்போ ஒரு மார்க்கெட் கிராஷ் இப்போ 2008லயோ இல்லை 2020லயோ ஒரு பெரிய கிராஷ் இருந்த டைம்ஸ்லலாம் இது எப்படி சார் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஸோ மொமெண்டம்ல இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு நெகட்டிவ் என்னன்னா, மார்க்கெட் கிராஷ் ஆச்சுன்னா உங்களோட கிராஷ் வந்து மார்க்கெட்டோட ஜாஸ்தி இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அந்த மொமெண்டம் ஸ்டாக் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அதனுடைய குரோத்தும் ஹையராக இருக்கும், ஃபாலும் பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ரிஸ்க் தெரிஞ்சு என்டர் பண்ணுறவங்க தான் மொமெண்டம்லேயே ஜேர்னி பண்ணோம்.
Okay sir. So இந்த மொமெண்டம் ட்ரேடிங் அப்படின்றது சொல்கிறோம். ஸோ இந்த மார்க்கெட் ட்ரெண்ட்ஸை சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ ட்ரேடிங்க்கும் இதுக்கும் என்ன சார் டிஃபரன்ஸ்? அந்த ஒரு பவுண்டரி இருக்கணும்ல சார். ஸோ இப்போ இந்த மொமெண்டம் இன்வெஸ்டிங் அப்படிங்கிறது இப்போ ட்ரேடிங் கிட்ட வந்துரும்ல சார். மொமெண்டம் ட்ரேடிங் அப்படிங்கிறது வேற, பட் இதுக்கு ரெண்டுத்துக்கும் எப்படி how do I draw boundary line between this?
இல்லை, மொமெண்டம் இன்வெஸ்டிங்கிறது is a methodology of you choosing investments. So it's little different from trading. ட்ரேடிங்கில் வந்து என்ட்ரி அண்ட் எக்ஸிட், நான் வாங்குவேன் விற்பேன், இல்லை விற்பேன் வாங்குவேன், ஏதாவது ஒன்று, அந்த ரெண்டு ஆக்ஷனும் சைமல்டேனியஸாக வந்துட்டே இருக்கும். அப்போ அதுக்கு தான் ட்ரேடிங்னுவோம். மொமெண்டமில் you need not sell, you may continue to keep investing, but only thing you are not investing cheap.
Okay
சீப்பாக வாங்கலை, ஒரு நல்ல ஸ்டாக் வாங்குறேன், அதனோட ப்ரைஸும் மேலே போயிட்டு இருக்கு, எவ்ரி டைம் அது மேலே போறச்சையும் நான் கொஞ்சம் கூட வாங்குறேன் அப்படின்றது தான் மொமெண்டம்.
ஓகே.
அதில் விற்கணுன்றது அவசியம் கிடையாது. நீங்கள் you can continue to hold on to that portfolio. வேற ட்ரேடிங்கிறது you're looking at buy sell. ஒரு நாளைக்குள்ளேயே நான் ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணோம், இல்லை ஒரு 2 நாள் 3 நாள், இல்லை ஒரு வாரத்துக்குள்ளே நான் என்ட்ரி அண்ட் எக்ஸிட் இருக்குது. இதில் அந்த மாதிரி கிடையாது. மொமெண்டம்ல it's a thing. என்ன சிமிலாரிட்டின்னு கேட்டீங்கன்னா ரெண்டுத்துலேயும் ஷார்ப்பாக இருக்கணும். மொமெண்டம்லேயும் you to be very sharp. ஏன்னா அந்த ட்ரெண்ட் என்னைக்கு மாறுறதோ அன்னைக்கு நீங்கள் வித்துட்டு வெளில வரணும். அதுக்கு ஓப்பன் மைண்டடாக இருக்கணும்.
சார், இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பேசுறோம்னாலே, சார் இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பேசுறோம்னாலே ஒரு லாங் டேர்ம்ல தானே சார் பேசுவோம். ஸோ ஒரு 20 இயர்ஸ் ஆகட்டும், இல்லை அவ்வளோ அந்த டியூரேஷனுக்கு போட்டால் தான் இன்வெஸ்ட்மெண்ட்ல நல்ல ஒரு Returns கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பேசுகிறோம். இதே இப்போ மொமெண்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ அந்த ட்ரெண்ட் அவ்வளோ தூரம் கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல சார். ஸோ இப்போ அது எப்படி சார் ஒர்க் ஆகும்? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படின்னாலே லாங் டேர்ம், இப்போ மொமெண்டம் அப்படின்னா அந்த ட்ரெண்ட் சேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ இது எப்படி சார் ஒர்க் ஆகும்?
ஸோ மொமெண்டம்ன்றது is not long term at all, very short term தான் இருக்கும். இந்த மொமெண்டம் மியூச்சுவல் ஃபண்ட்னு எடுத்துட்டீங்கன்னா பெரும்பாலும் அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து ஒரு 4-5 மொமெண்டம் ஸ்ட்ராட்டஜிஸை வந்து கையாளுவாங்க, இல்லை 10 ஸ்ட்ராட்டஜியை கையாளுங்க. அந்த பர்டிகுலர் ஸ்டாக்ல தான் அவங்க விளையாடுவாங்க. ஸோ ஒரு 2 வருஷம் முன்னாடி அந்த மொமெண்டம் ஃபண்டோட போர்ட்ஃபோலியோவும் இன்னைக்கு அந்த போர்ட்ஃபோலியோவும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஏன்னா அதே ஸ்டாக்கு தான் இன்னைக்கும் இருக்குன்ற அவசியம் கிடையாது அந்த மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு மொமெண்டம் ஸ்ட்ராட்டஜின்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 18 மாதம் 24 மாதத்துக்கு மேலே பெருசாக அதே ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணியிருந்தீங்கன்னா எய்தர் அது மொமெண்டம் ஸ்ட்ராட்டஜி கிடையாது, இல்லை நீங்கள் வந்து you're holding it longer than is needed. One of the two is should be right.
Okay sir. So இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்லேயே இந்த மொமெண்டம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த எஸ்ஐபி ஸ்டைல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட் ஆகுமா சார்? அப்படி இன்கேஸ் சூட் ஆகுது அப்படின்னா எவ்வளோ அலோகேஷன் கொடுக்கலாம் சார் அதுக்கு?
ஸோ ஜென்ரலாக வந்து எஸ்ஐபியில் வந்து மொமெண்டம் பண்ணுற ஆள் வந்து கொஞ்சம் அக்ரெசிவ் ரிட்டர்ன் எதிர்பார்க்கிற இன்வெஸ்டராக இருக்கணும்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி இன்வெஸ்டர் வந்து மொமெண்டமில் டெஃபினட்டாக பண்ணலாம். அது வந்து ஒரு சில பர்சன்டேஜ் பாயிண்ட்ஸ் ஹையர் ரிட்டர்ன் தான் டெஃபினட்டாக கொடுக்கும் லாங் டேர்மில் டெஃபினட்டாக. In terms of time line 5லேருந்து 10 வருஷம் நான் சொன்ன மாதிரி எனி ரிட்டர்ன் சிக்னிஃபிகண்ட்டாக பார்க்கறதுக்கு அந்த ஹொரைசனில் பண்ணணும். இது மியூச்சுவல் ஃபண்டில் சின்ஸ் ஃபண்ட் மேனேஜர் அந்த ஸ்டாக்கை மேனேஜ் பண்ணுறதுனால நீங்கள் பெரும்பாலும் ஆஸ் அன் இன்வெஸ்டர் அதை ஒன்றும் பண்ண வேணாம், ஜஸ்ட் எஸ்ஐபி கண்டினியூ பண்ணி பண்ணி போனால் போதும்.
Okay. So as an investor நான் எந்த மாதிரி ஃபண்ட்ஸ் சூஸ் பண்ணி இந்த மொமெண்டம் ட்ரேடிங் பண்ணலாம் சார் எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும்?
ஸோ எஸ்ஐபி பொறுத்த வரைக்கும் there are specific ஃபண்ட்ஸே இருக்குது இந்த மொமெண்டம்க்கு. They're called momentum funds, active momentum 100, active 50, மொமெண்டம் 50, இந்த மாதிரி பல ஃபண்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் what is called index ப்ளஸ்ன்னு நம்ம இந்த இண்டெக்ஸ்லேருந்து ஒரு மொமெண்டம் 30 ஸ்டாக்ஸை சூஸ் பண்ணி ஆர் 50 ஸ்டாக்ஸை சூஸ் பண்ணி அதை மேனேஜ் பண்ணி their funds provide. So அதுதான் that one needs to look at.
Okay. So இந்த மொமெண்டம் சேஸ் பண்ணுறோம் அப்படின்ற இந்த ஸ்ட்ராட்டஜியில் ஏதாவது ஒரு ஸோ இந்த காமன் மிஸ்டேக்ஸ் இப்படி இல்லை இல்லைன்னா ஒரு மிஸ்கான்செப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லுங்கள் சார், ஒரு காமன் மிஸ்கான்செப்ஷன்ஸ் மாதிரி அப்படின்னா என்ன சார் சொல்லுவாங்க?
ஸோ எந்த ஸ்ட்ராட்டஜியுமே வந்து பர்மனெண்ட் கிடையாது. ஸோ மொமெண்டம்ன்றது வந்து எல்லா காலகட்டத்திலையும் மொமெண்டம் பயங்கரமாக பண்ணுமான்னா பண்ணாது. ஸோ டிப்பிக்கலி பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் 3-4 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா there have been times when the regular ஸ்ட்ராட்டஜியை விட மொமெண்டம் வந்து லோவர் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஏன்னா மார்க்கெட் சைக்கிள்ஸ் மாறிண்டே இருக்கும், மார்க்கெட்டோட அவுட்லுக் மாறிண்டே இருக்கும். ஸோ எல்லா டைமும் வந்து மொமெண்டம் தான் நல்ல high Returns கொடுக்கும்ன்றது கிடையாது. There will be times when momentum will do badly. There are other stocks, fundamentally value stocks பயங்கரமாக பண்ணுற நேரத்தில் momentum stocks டவுனாக இருக்கும். வேல்யூ டவுனாக இருக்கும்போது மொமெண்டம் நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே ஒரு சர்க்குலர், ஒரு நாள் இவன் ஒரு நாள் அவன், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு இன்வெஸ்டராக இருந்தால் ஒரு மெச்சூரிட்டி ஒன்று என்ன இருக்கணும்னா, மொமெண்டமுக்குன்னு ஒரு காலம் வரும், அது நன்னா பண்ணும், அதில் கொஞ்சம் பணம் போடுவேன். வேல்யூனா அதுக்கு ஒரு காலம் வரும், அதில் போடுவேன். அண்ட் ரெகுலர் இண்டெக்ஸ்க்கு ஒரு காலம் வரும், அதுக்கு போடுவேன். ஸோ ஒரு டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ தான் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அறிகுறி.
ஸோ இப்போ மொமெண்டம் ட்ரேடிங்க்குன்னு ஒரு ப்ரூவனான ஸ்ட்ராட்டஜி மாதிரிலாம் எதுவுமே கிடையாதா சார்?
இல்லை, கிடையாது, கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்மார்ட்னஸ், அந்த maturity of the stock pick பண்ணுற ஃபண்ட் மேனேஜர் இல்லை பர்சனுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா எந்த கம்பெனி வந்து நாளைக்கு நல்லா க்ரோ ஆகி மார்க்கெட்டை விட, ஸோ மார்க்கெட் வந்து எப்படி ஒரு இந்தியா வந்து 7%ல க்ரோ ஆகுது, இன்ஃப்ளேஷன் 5%, இந்த 12% க்ரோத் வந்து எல்லாருமே பண்ணுறா, ரைட்? ஸோ 12% க்ரோத்துக்கு நான் மொமெண்டம் போவேனா, நான் மொமெண்டமுக்கு 2 மடங்கு பண்ணுறது. ஸோ 10 10 12% வருதுன்னா 24% எந்த கம்பெனி கொடுக்குன்றதுனா மொமெண்டம் போகிறேன்.
24%.
அந்த ஸ்டாக் ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணி கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணி அந்த ரிட்டர்ன் பார்க்கறது தான் ஸ்மார்ட்னஸ். அது எல்லா ஃபண்ட் மேனேஜராலும் முடியாது, எல்லாராலையும் அதை ஐடென்டிஃபை பண்ணுறது கஷ்டம். ஸோ அந்த ட்ரெண்டை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணி எக்ஸிட் பண்ணி அடுத்த ட்ரெண்டுக்கு போகிறது வந்து it's a tough business. And அதனால தான் இந்த ஸ்பெஷலைஸ் ஃபண்ட்ஸ் வந்திருக்கு. அதில் டைவர்சிஃபை பண்ணி பண்ணால் it be good idea.
Okay. So as an overall take அவேவா இப்போ மொமெண்டம் இன்வெஸ்டிங் அப்படின்னா அந்த ஸ்டாக்கை பிக் பண்ணுறதுலையும் சரி, அந்த ட்ரெண்ட் ஐடென்டிஃபை பண்ணுறதுலையும் எக்ஸிட் ஆகிறதுலையுமே வந்துட்டு அது ஒரு மெச்சூர்ட் இன்வெஸ்டர்னால தான் கண்டிப்பாக பண்ண முடியும் இல்லையா sir?
Absolutely, absolutely.
Okay. So momentum investing பற்றி நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்தீங்க, நிறைய தகவல் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி sir. Thank you sir.
Thank you, thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.